அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய பக்கத்து மாநிலம் கேரளா, ரொம்ப தொலைவில் இல்லை. இந்த பாலத்தை தாண்டினா கேரளா, இந்த காட்டை தாண்டினால் நம் பக்கத்து மாநிலம் என்று இருக்கக்கூடிய அந்த மாநிலத்தினுடைய பேரிடர், அதை தேசிய பேரிடராக அறிவியுங்கள். இந்த நிலச்சரிவையும் ஆயிரம் மக்களை காணவில்லை, ஐநூறு குடும்பங்களை காணவில்லை என்ற இவ்வளவு மோசமான நிலைமைகளை தேசிய பேரிடர் என்று அறிவித்து அதற்குரிய நிதிகளை ஒதுக்கி கொடுங்கள் என்று குரல் எழுப்பி நாம் நீதிகளை பெற வேண்டிய ஒரு இடத்தில் இருக்கிறோம். அந்த வயநாடும் நாம் இந்த வாரம் முழுக்க பார்த்த காட்சிகளும் எதையெல்லாம் நினைவூட்டி இருக்கிறது? தன் பிள்ளையை அணைத்து கொண்டு அப்படியே மண் மேலே விழுந்து மரணித்து போயிருக்கிற ஒரு தாய். மண்ணை தோண்டுகிறார்கள், அங்கே ஒரு தாய் தன் பிள்ளையை அணைத்து கொண்டபடி இருக்கக்கூடிய காட்சி, அப்படியே இறந்து போயிருக்கிறார்கள். பிள்ளையை கண்டுபிடிக்க முடியவில்லை. எங்கேயோ வடநாட்டிலிருந்து வந்தவர்கள் தன்னுடைய சொந்த பந்தத்தினுடைய ஒரு கை மட்டும் கிடைக்கிறது. அந்த கையில் டாட்டூ வரையப்பட்டிருக்கிறது. அந்த டாட்டூவை வைத்து இவர்தான் என்னுடைய சொந்தம், மரணித்து போனார், உடம்பு சிதஞ்சு போச்சு, முகம் சிதஞ்சு போச்சு, டாட்டூவை வைத்து கண்டுபிடித்த சொந்தங்கள். மகளை காணவில்லை என்று தாய் பரிதவித்து தேடிக்கொண்டிருக்கிறாள். முகம் சிதைந்து போய் கிடக்கிறது. காதில் மாட்டியிருக்கும் தோட்டினை வைத்து, அந்த தோடை வச்சு அந்த மகளை கண்டுபிடித்து கதறிய அந்த தாய். ஒரு பிள்ளையை காப்பாற்ற வேண்டும், பக்கத்து வீட்டு பிள்ளை தன்னுடைய பிள்ளையை இடுப்பில் வைத்திருக்கிறாள். அந்த பிள்ளையை காப்பாற்றுகிற முறை முயற்சியில் இந்த பிள்ளையை இறக்கிவிட்ட அந்த நேரத்தில் மண் சரிந்து விழுந்து கடைசியில் பக்கத்து வீட்டு பிள்ளை காப்பாற்றப்பட்டது, தான் சுமந்து பெற்ற பிள்ளை மரணித்து போனது என்ற காட்சிகள். யானைகளும் கிளிகளும் எத்தனையோ உயிர்களை காப்பாற்றி இருக்கின்றன. யானைகள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக நிலச்சரிவு என்று தெரிந்து கொண்டு இறங்கி ஓடுகிற காட்சி. கிளிகள் எல்லாம் ஆபத்து ஆபத்து என்று சொல்லி அந்த வீட்டில் இருந்த சொந்த பந்தங்களை காப்பாற்றி இருக்கிற காட்சிகள். இந்த யானைகளுக்கும் கிளிகளுக்கும் தெரிந்த ஞானத்தை மனிதன் இழந்து விட்டான் ஏன் என்ற கேள்விகளும் யானைகளையும் கிளிகளையும் குறித்த காட்சிகள். பயங்கரமான மீட்பு பணியினுடைய அர்ப்பணிப்பு பணிகள். அதில் வனத்துறையினுடைய மீட்பு பணி வேலைகள். மேலே குகையில் அடைந்து கிடந்த ஆறு பேரை மீட்கிறார்கள். அதில் நான்கு பேர் குழந்தைகள். அதில் ஒரு பெண் பிள்ளைக்கு உடை இல்லாமல் ஒரு துணியை அவள் மேல் சுற்றி பெட்ஷீட்டை கிழித்து தன் கழுத்திலே கட்டிக்கொண்டு அதை இரண்டாக கிழித்து, கிழிக்கிறவர் கையில் அருவாள் தான் இருக்கிறது, அவைதான் அங்கிருக்கிற கருவிகள், அதை வைத்து அந்த பிள்ளையை உட்கார வைத்து தன்னுடைய மார்பை சுற்றி அந்த துணியை கட்டி கொண்டு அப்படியே இறங்கக்கூடிய காட்சிகள். கங்காரு தன்னுடைய குழந்தையை அரவணைத்து கொண்டு போகிற மாதிரி பெண் குழந்தைகளை மீட்டெடுத்து பாதுகாத்த அந்த காட்சிகள் வாழ்நாளில் மறக்க முடியாது.
ஒவ்வொரு வீட்டில், சிதிலமடைந்த வீட்டிலும் அவர்கள் குடும்பமாக எடுத்துக்கொண்ட படங்கள் கிடக்கிறது. குடும்பங்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. சிதிலமடைந்த வீடுகளும் இடிந்து போன அந்த கற்களுமாக படிந்து கிடந்த சேறுகளுமாக சொல்ல முடியாத சோகத்தை அவை விதைத்து சென்றிருக்கின்றன. இரவு தூங்கப் போவதற்கு முன்பாக இமாம் பள்ளிவாசலில் அறிவிப்பு செய்கிறார், பாதுகாப்பாக இருங்கள், மழை அதிகமாக பெய்கிறது என்று. ஆனால் விடுகிற ஃபஜ்ர் தொழுகைக்கு பள்ளிவாசலும் இல்லை, அறிவித்த இமாமும் இல்லை, மஹல்லாவில் இருந்த முன்னூறு குடும்பங்களும் இல்லை என்று அறிவிக்கப்பட்ட காட்சிகள். ஐநூறு குடும்பங்களை காணவில்லை, இரண்டு மலைகளை காணவில்லை என்ற செய்திகளினுடைய கொடூரங்களும் அதிர்ச்சிகளும். மலையை காணோங்கிற காட்சியை யோசிச்சு பாருங்களேன். அந்த மலை எங்கே சரிந்து விழுந்திருக்கும், அதன் தாக்கம் எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி மிகப்பெரிய பாதிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. தண்ணி வந்துருச்சு, யாராவது வந்து காப்பாற்றுங்கள் என்று முதல் தகவலை அங்கிருந்த கூடிய தீயணைப்பு படைக்கும் சில அலுவலகத்திற்கும் முதல் தகவல் அறிக்கையை அலைபேசி வழியாக கதறி அழுது முதல் தகவல் அறிக்கையை அனுப்பி பாதுகாப்பு செய்தியை கொடுத்த பெண்மணி மரணித்து விட்டார்கள். ஒரு முதல் தகவலை கொடுத்துவிட்டு இந்த உயிரை இந்த உலகத்தில் இருந்து பிரித்து கொண்டு சென்ற அந்த பெண்மணி. ஒரு பாட்டியும் பேத்தியும் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு நடந்து போய் கொண்டிருக்கிற போது யானைகள் வந்து குறுக்கே நிற்கிறது. யானைகள் நம்மை கொன்றுவிடும் என்று அந்த கொடுமையான தருணத்தை உணர்ந்த அந்த பாட்டி யானைகளிடம் கைகூப்பி பேசுகிறாள். யானைக்கு புரியுமா புரியாதா என்று அந்த பாட்டி யோசிக்கவில்லை. யானைகளிடத்தில் கைகூப்பி பேசுகிறாள், எங்களை எதுவும் செய்து விடாதே என்று. யானை அழுததை இந்த பாட்டி பார்த்ததாக சொல்லுகிறார். யானையினுடைய கண்ணில் கண்ணீர் வந்திருக்கிறது. அந்த யானைகள் இந்த பாட்டியையும் பேத்தியையும் அந்த நாள் முழுக்க காத்திருந்து அவர்களை பாதுகாத்து அந்த இடத்திலிருந்து அனுப்பியிருக்கின்றன என்ற செய்தியெல்லாம் மனிதனுடைய மூளைக்கு அப்பாற்பட்ட செய்திகளாக இருக்கின்றன. இஸ்லாமிய பெண் ஒரு ஜிப்லைனின் வழியாக இக்கரையிலிருந்து அக்கரைக்கு கோட்டை அணிந்து கொண்டு கையிலே மெடிக்கல் பாக்ஸை பிடித்து கொண்டு ஜிப்லைனில் பயணித்து அக்கரையில் சென்று ஒரு செவிலியர் மருத்துவம் பார்க்கக்கூடிய ஆச்சரியமான பணிகள். நான் என் பிள்ளைக்கு தாய்ப்பால் கொடுத்து கொண்டிருக்கிறேன். இந்த முகாமில், அகதி முகாமில், பாதிக்கப்பட்ட முகாமில் இருக்கக்கூடிய சிறு குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள் எத்தனையோ பேர் தாயை இழந்து குழந்தைகள் கத்தி கொண்டிருக்கின்றன. அந்த பிள்ளைகள், திடீரென்று அனாதையாக்கப்பட்ட அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் தாய்ப்பால் கொடுக்கிறோம் என்று ஒரு இந்து சமூகத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணும் ஒரு இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணும் எவ்வளவு அழகாக அறிவிப்பு செய்து இந்த பணியை மேற்கொண்டிருக்கிறார்கள்.
இவையெல்லாம் மனிதனுடைய கற்பனைக்கு அப்பாற்பட்ட செய்திகள். ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் மானுட நேயத்தினுடைய வெளிச்சத்தை பரப்பிய விழுதுகளாய் கேரளாவினுடைய இந்த வயநாட்டின் பல்வேறு காட்சிகள் நம்மை உருக்கி உருக்குலைத்து போட்டிருக்கின்றன. எத்தனையோ நடிகர்கள் வந்தார்கள், எத்தனையோ கோடிகளை தந்தார்கள், எத்தனையோ தொழிலதிபர்கள் வந்தார்கள், நூறு வீடுகளை கட்டித் தருகிறார்கள், முன்னூறு வீடுகள் கட்டுவதற்கு பொறுப்பெடுத்திருக்கிறார்கள் என்று எவ்வளவோ விடயங்கள் ஒரு பக்கம் இருக்கிறது. பணக்காரர்களும் பெரும் முதலாளிகளும் தொழிலதிபர்களும் செய்வதை விட இங்கே கிடைத்த பிரெட்டை தின்று கொண்டு நாள் முழுக்க இந்த பேரிடர் மீட்பு பணியில் இருந்தார்களே, களத்தில் இருந்தார்களே, வாலண்டியர்ஸ், ராணுவ வீரர்கள் இருப்பது ஒரு பக்கம், அவர்களெல்லாம் முழு பயிற்சி எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் தன்னார்வலர்கள் என்று வாலண்டியர்ஸாக பல்வேறு பகுதிகளிலும் இருந்தும் போய் அதில் நிறைய நிறைய இஸ்லாமிய சமூகத்தினுடைய பிள்ளைகளை பார்க்க முடிந்தது. அத்தனை நிகழ்ச்சி. இந்த ஜிப்லைனில் போய் அந்த பக்கம் போய் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நர்சிங் பண்ணணும்ன்ற ஒரு பெண், இஸ்லாமிய பெண், சுபஹானல்லாஹ், நான் தாய்ப்பால் கொடுக்கிறேன் ஏழைகள் திடீரென்று அனாதைகளாக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கு, கை குழந்தைகளுக்கு என்று சொல்லி அந்த கை குழந்தைகளுக்காக தன் கை குழந்தையை தூக்கி கொண்டு போய் நின்று அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் பசியாற்றினாலே ஒரு உன்னத தாய். அப்படி ஒரு இஸ்லாமிய பெண்ணை களத்தில் பார்த்தபோது இதுதான் மானுட நேயத்தை பரப்பக்கூடிய மார்க்கம் என்று இன்னும் கொஞ்சம் மகிழ்ச்சியாய் நெகிழ்ச்சியாய் அவற்றை அணுக முடிந்தது. மேக வெடிப்பு காரணமாக இது நடந்திருக்கிறது. மேகத்திலிருந்து தண்ணி வெளியே வந்த பிறகும் கீழே இருந்து வெப்ப அலைகள் போய் அதை மேகத்துக்குள்ளேயே தண்ணியை உள்ள தள்ளி விட்டுரும். அப்படியே தொடர்ந்து நடக்கிற போது ஒரு கட்டத்தில் இந்த அழுத்தத்தை தாங்க முடியாமல் மேகம் வெடித்து துளி துளியாய் விழவேண்டிய மழை அருவி போல ஒரே நேரத்தில் கொட்டுவதும், ஏற்கனவே அவர்கள் அணைகள் கட்டுகிறோம், தொழிற்சாலைகள் கட்டுகிறோம், கட்டடங்கள் கட்டுகிறோம், ரிசார்ட்டுகள் கட்டுகிறோம் என்று பலவேறு காரணங்களுக்காக மலைக்குள்ளே ட்ரில்லை போட்டு அந்த மணலை கொஞ்சம் தளர்த்தி வைத்திருக்கிறார்கள். லேசான மழை இருந்தாலே மலை சரிந்து விழும், அதற்கு அது போதுமானது. அருவி போல் கொட்டுகிற மேக வெடிப்பு என்ற ஒன்று இருக்கிற போது என்ன நடக்கும் என்பதைத்தான் இப்போது நாம் பார்த்திருக்கிறோம். இது இங்கு மட்டுமல்ல, இனி வாரம் வாரம் நடக்கலாம், மாதம் மாதம் நடக்கலாம், ஒவ்வொரு மாநிலத்திலும் நடக்கலாம், எங்கெல்லாம் மழைகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் நடக்கலாம். இனி இந்த பேரிடர் என்பது நமக்கு மாத நிகழ்வாக மாறி போகலாம் என்று விஞ்ஞானிகளும் நிலம் சம்பந்தப்பட்ட ஆய்வாளர்களும் அறிஞர்களும் இன்னைக்கு இனி என்ன நடக்கும் என்பதை இப்படி எச்சரிக்கிறார்களே. இந்த நிலைமை இங்கிட்டு மாறுவதற்குள் இந்த பக்கம் கோதாவரியினுடைய ஆற்றின் வெள்ளப்பிரவாக காட்சிகளை பார்க்க முடிகிறது என்றால், மனிதன் இதிலிருந்து படிப்பினைகளை எடுத்துக் கொள்ளாமல் நிச்சயமாக நம்மால் நம்முடைய நிலத்தை மீட்க முடியாது. நீங்கள் நிலத்தின் மீது வன்கொடுமை செய்கிறீர்கள், அந்த நிலம் திருப்ப உங்களுக்கு பதில் சொல்லுகிறது. இயற்கையை நீங்கள் அழிக்கிறீர்கள், இயற்கை உங்களை திரும்ப அழிக்கும். அப்போது நல்லோர்களும் சேர்ந்து அழிந்து போவார்கள்.
அந்த எந்த நபர் அணைக்கட்டை கட்டினாரோ, எந்த நபர் அதுல ட்ரில்ல போட்டாரோ, எந்த நபர் அதுல வந்து வேலைகள் செய்தார்களோ, எந்த நபர் அதுல ரிசார்ட்டை கட்டினார்களோ, அதிலிருந்து யாரு சம்பாதித்தார்களோ அவர்களெல்லாம் அழிக்கப்படுவார்களா என்று தெரியவில்லை. ஆனால் அங்கிருக்கிற ஏழைகள் அழிவார்கள், நல்லோர்களும் சேர்த்துதான் அழிக்கப்படுவார்கள் என்கிற நிலை இதற்கு பின்னால் தொடரும் என்பதை நாம் தொடர் காட்சிகளாக இனி வருகிற காலங்களில் பார்ப்போம் என்று அறிவியல் ஆய்வாளர்களும் நில ஆய்வாளர்களும் அது சம்பந்தமான தரவுகளை எடுத்து வைத்து நம்மை எச்சரிக்கை செய்கிறார்கள். ஒன்று, இவ்வளவுதான் உலகம், எப்ப வேணா என்ன வேணா நடக்கும், இறைவன் நாடிவிட்டால் எது வேணாலும் அழியும். நாம் நமக்கென்று அப்படிங்கறத எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பெரும் பணக்காரனாகி அப்படின்னு எனக்கென்று நான் வாழ்வது என்பதை தாண்டி பிறருக்காக, கண் முன்னால் பார்க்கிற ஏழைகளுக்காக, அனாதைகளுக்காக, சிறைப்பட்டோர்களுக்காக, ஆதரவற்றவர்களுக்காக அப்படின்னு கரிசனம் கொண்டு ஒரு நேர்மையான வாழ்க்கை அவர்களுக்கு உதவி கொண்டே வாழ்ந்துவிட்டு கடக்க வேண்டும்ங்கிற படிப்பினை ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த நிலத்தை நாம் எவ்வளவு தூரம் வன்கொடுமை செய்கிறோம், அது திருப்ப பதில் சொல்லுமே, இதிலிருந்து எப்படி காப்பாற்ற வேண்டும், எவ்வளவு மரங்களை நட வேண்டும், எவ்வளவு அவற்றை கரிசனத்தோடு வளர்க்க வேண்டும், மரங்களை இனி அழிக்க கூடாது, அது போல நிலச்சரிவை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு இந்த மண்ணுக்குள் மீத்தேன் குழாய்கள், அந்த குழாய்கள், இந்த குழாய்கள், அணுமின் நிலையங்கள், அனல்மின் நிலையங்கள், கதிரியக்கத்தன்மை அழியவே அழியாது என்ற கழிவுகளை இந்த பூமியில் விதைக்க கூடாது என்பன போன்ற படிப்பினைகளை அரசாங்கமும் பெருநிறுவனங்களும் மனித கூட்டமும் ஒன்று சேர்ந்து செய்யாமல் இவற்றிலிருந்து மீட்பை நம்மால் பெற முடியாது என்கிற மிகப்பெரிய படிப்பினையை இந்த பேரழிவுகள் நமக்கு தந்து கொண்டே இருக்கிறது. இவற்றையெல்லாம் அரசியலாக்கி கடந்து போவோம் என்றால் இவை தொடரத்தான் செய்யும். போனவர்கள் ஷஹீத் என்ற அந்தஸ்தோடு போயிருக்கலாம். இருக்கிறவர்களுக்கு, அந்த துன்பத்தை அனுபவிக்கிறவர்களுக்கு, அதிலிருந்து மீண்டு வருவதற்கு உயிரோடு போராடுபவர்களுடைய நிலைமை இன்னும் மோசம். அவர்கள் அனைவருக்காகவும் நாம் தொடர்ந்து பிரார்த்தனைகள் செய்வோம். அவர்களுடைய கடினங்கள் லேசாகட்டும், அவர்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்க பெறட்டும், இதிலிருந்து அவர்கள் மீண்டு வருவதற்கு வல்ல ரஹ்மான் கருணை செய்யட்டும். இந்த படிப்பினைகளை நம் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு, நம் வீட்டில் வளர்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்றி வைப்போம். இதுதான் வாழ்க்கை என்று தெரிந்த பிறகு இந்த இந்த நில்லாமை, இயலாமை, எதுவுமே நிரந்தரமாக இருக்கும் என்பது உறுதி இல்லை என்பது தெரிந்த பிறகு பங்களாக்களுக்கும் பிராண்டடுகளுக்கும் வாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழாமல் எளிமையாக வாழ்ந்து இறைவன் நமக்கு தந்ததை பிறருக்கு பகிர்ந்து கொடுத்து வாழ்வோம். அதற்குரிய கூலையை அதற்குரிய கூலியை மறுமையில் பல மடங்காக பெருக்கி இறைவன் நம் கைகளில் தருவான். அந்த ஆனந்தத்திற்காக இந்த பூ உலகின் ஆனந்தம் என்று சொல்லக்கூடிய அலங்கார வாழ்க்கையிலிருந்தும் ஹராமான வாழ்க்கையிலிருந்தும் மீண்டு வர வல்ல ரஹ்மான் கிருபை செய்வானாக. ஆமீன்.